வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். தமிழ் தேசியத்தை அழிக்கும் பணிகளை செய்யாதே தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்ட வாயிலில் காட்சியளித்த பதாகைகள். மத்திய குழுவின் பலவீனமான தீர் தீர்மானங்களால் தமிழ் தேசியத்தை அழிக்கும் பணிகளை செய்யாதே உட்பட பல்வேறு கோரிக்கைகளுடன் கூடிய பதாகை ஒன்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டம் இடம்பெறும் மண்டபத்துக்கு முன்னால் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. குறித்த பதாகைக்கு தமிழரசுக் கட்சியின் பொதுச்சபை உறுப்பினர்கள், தொண்டர்கள் உரிமை கோரியிருக்கின்றனர். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டம் வவுனியா இரண்டாம் குறுக்கு தெருவில் அமைந்திருக்கும் விருந்தினர் விடுதியில் காலை பத்து மணிக்கு ஆரம்பமாக இருந்த நிலையில் இந்த பதாகை காட்சிப்படுத்தப்பட்டிருந்த போது மத்திய குழு கூட்டத்துக்கு வருகை தந்தவர்கள் அந்த பதாகையை பார்வையிட்ட பின்னர் கூட்ட மண்டபத்துக்கு சென்றனர். குறித்த பதாகையில் நீதிமன்ற வழக்குகளை மீளப்பெற்று பொதுச்சபை ஊடாக உடனடியாக கூட்டு யாப்பின் அடிப்படையில் தலைவர் உட்பட யாரையும் வெளியேற்றும் அதிகாரம் மத்திய குழுவுக்கு இல்லை என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டாம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பொதுச்சபையில் நியமிக்கப்பட்ட தேர்தல் நியமன குழுவை இயக்கவிட வேண்டாம். மத்திய குழுவின் பலவீனமான தீர்மானங்களால் தமிழ் தேசியத்தை அழிக்கும் பணிகளை செய்ய வேண்டாம். இதுபோன்ற வாசகங்கள் எழுதப்பட்டிருந்தது. இந்தியாவுடன் இணைந்து இலங்கையின் பொருளாதாரம் வலுப்பெற வேண்டும் ரணில் விக்ரமசிங்க. இலங்கை பொருளாதார மீட்சியை இந்தியாவின் நிலையான மற்றும் விரைவான பொருளாதார வளர்ச்சி தொழில்நுட்ப முன்னேற்றத்துடன் இணைப்பது இலங்கை நாட்டுக்கு பெரிய சந்தையை ஸ்தாபிக்க கடந்த இருபது தசாப்தங்களாக கடனில் தூண்டப்பட்ட வளர்ச்சியிலிருந்து ஒரு பாதை வழங்கும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அறிக்கையானது கடனால் உந்தப்பட்ட பொருளாதார மாதிரியிலிருந்தும் இலங்கை நகர்வது குறித்தும் வெளிப்படையானது. புதுடில்லியில் இந்திய வாழ்விட மையத்தில் இந்திய அறக்கட்டளை ஏற்பாடு செய்த ஏழாவது அடல் பிகாரி வாஜ்பேயி நினைவு உரையில் விக்ரமசிங்க கருத்து வெளியிட்டிருக்கிறார். தமிழீழ விடுதலை புலிகளுடைய போர் முடியும் வரை இந்தியா எமக்கு உதவியது புதுடில்லியில் ரணில் விக்ரமசிங்க. அமைதி பேச்சுவார்த்தையை தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் எதிர்த்ததில் இருந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் நிறைவடையும் வரை இந்தியா இலங்கைக்கு பெரும் உதவியாக இருந்ததாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்திருக்கிறார். வாஜ்பேயும் நானும் அதிகாரத்தில் இருக்கும்போது பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் உச்சத்தில் இருந்தது. நாங்கள் வெளியிட்ட இரண்டு அறிக்கைகள் அனைத்து வகையான பயங்கரவாதத்தையும் உலகளவில் எதிர்க்க வேண்டியதன் அவசியத்தை எடுத்து காட்டியது. இலங்கையின் பாதுகாப்பு படைகளுக்கு பயிற்சி உபகரணங்கள் வழங்குவதில் தொடர்ந்தும் ஒத்துழைப்பு பற்றி அக்டோபர் இரண்டாயிரத்தி மூன்று அறிக்கையின் குறிப்பில் சொல்லப்படுகின்றது. கடல் புலிகளின் கடல்சார் நடவடிக்கைகளால் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் அதீத நம்பிக்கை கொண்டிருந்தார். எனினும் எனது பார்வையில் இது விடுதலை புலிகளின் குறைபாடாகவே நான் கண்டறிந்தேன். வாஜ்பேயும் நானும் எங்கடு கடல் பகுதியில் அரசு அல்லாதவர்கள் செயல்பட அனுமதிக்க மாட்டோம் என்ற உடன்பாட்டுக்கு வந்தோம். கடற்புலிகளின் செயல்பாடுகளை நடுநிலையாக்கி பயங்கரவாதத்தை எதிர்ப்பதற்கும் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பை உறுதிப்படுத்தினோம்.
இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டளவில் நிலைமைக்கு இலங்கை சாதகமாக மூலோபாய ரீதியாக, பொருளாதார ரீதியாக, சர்வதேச ரீதியாக மாறியது. சமாதான பேச்சுவார்த்தையில் தன்னால் வெற்றி பெற முடியாது என்பது தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரனுக்கு நன்றாகவே தெரியும். எனவே அமைதி பேச்சுவார்த்தை அவர் புறக்கணிக்க தொடங்கினார். இது முக்கியமான கட்டத்தில் இலங்கை அரசாங்கம் முன்வைத்த முன்மொழிவுகளுக்கு தமிழீழ விடுதலை புலிகள் பதிலை வலியுறுத்திய பேச்சுவார்த்தைகளை முற்கூட்டியே மீண்டும் தொடங்குவதற்கும் இந்தியா எங்களுக்கு ஆதரவு வழங்கியது. அன்றிலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் தோற்கடிக்கப்படும் வரை இந்தியா எமக்கு ஆதரவு கரங்களை தந்தனர். மன்மோகன் சிங்கின் மறைவுக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்திய செந்தில் தொண்டமான் மற்றும் நாமல் ராஜபக்ச உட்பட்ட குழுவினர். தமிழீழ விடுதலை புலிகளுடன் போர் நிறுத்தம் செய்து கொண்டது ஏன் என்று மனம் திறக்கும் ரணில் விக்ரமசிங்க. தமிழீழ விடுதலை புலிகளுடன் போர் நிறுத்த உடன்படிக்கை இதனால் செய்து கொள்ளப்பட்டது என்பது குறித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தகவல் வெளியிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பிரதமராக பதவி வகித்த காலத்தில் ரணில் விக்ரமசிங்க தமிழீழ விடுதலை புலிகளுடன் போர் நிறுத்த உடன்படிக்கை ஒன்றை செய்து கொண்டார். அப்போது பொருளாதார கேந்திர நிலையங்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலினால் நாடு எதிர்நோக்கிய பொருளாதார பின்னடைவு காரணமாக போர் நிறுத்தம் ஒன்றுக்கு செல்ல நேரிட்டது என்று ரணில் விக்ரமசிங்க அறிவிக்கின்றார். இந்தியாவின் முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பேயிக்கான நினைவு பேருரையில் இது தொடர்பான உண்மைகளை வெளிக்கொண்டு வந்திருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க இந்த நிகழ்வில் குறித்த காலப்பகுதியில் கடுமையான அரசியல் நெருக்கடி நிலைமையை எதிர்கொள்ள நேரிட்டது. இரண்டாவது தடவையாக இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் பிரதமராக பதவியேற்றுக் கொண்ட பின்னர் இலங்கை கடும் அரசியல் நெருக்கடி எதிர்நோக்கியிருந்தது. இலங்கையில் இராணுவத்துக்கு பின்வாங்க நேரிட்டது என்றும் தமிழீழ விடுதலை புலிகளின் தாக்குதல் காரணமாக பல்வேறு இடங்களை இழக்க நேரிட்டிருந்தது. துறைமுகம், விமான நிலையம் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் காரணமாக இலங்கைக்கு பொருட்கள் கொண்டு வருவதில் பெரிய சிக்கல்கள் நிலைமை ஏற்பட்டது. விமான போக்குவரத்து முழுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது. இதனால் நாட்டில் பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்க நேரிட்டது. மாற்று வழியின்றி பொருளாதார நோக்கங்களுக்காக தமிழீழ விடுதலை புலிகளுடன் போர் நிறுத்தத்துக்கு சென்றதாக கருத்து வெளியிட்டிருக்கின்றார். பிரதமராக பதவியேற்றுக் கொண்ட பின்னர் தாம் உடனடியாக புதுடில்லி நோக்கி பயணமாக ரணில் விக்ரமசிங்க தனது சொற்பொழிவில் குறிப்பிட்டிருக்கின்றார். ஓய்வு பெறுகின்றார் ஜெனரல் சவேந்திர சில்வா. ஜெனரல் சவேந்திர சில்வா பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக இருந்து இம்மாதம் முப்பத்தி ஓராம் திகதி ஓய்வு பெற இருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சவேந்திர சில்வாவின் சேவை காலத்தை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் திகதி வரை நீடித்திருந்தார். புதிய அரசாங்கத்தின் கீழ் அவருக்கு பதவி நீடிப்பு கிடையாது என்று அரசாங்க செய்திகள் உறுதிப்படுத்துகின்றன. சவேந்திர சில்வாவின் பதவிக்காலம் முடிவடைந்த பின்னர் பாதுகாப்பு படைகளின் பிரதானி பதவியை நீக்குவதா அல்லது தக்க வைப்பதா என்பது குறித்து அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தும். இதனைத் தொடர்ந்து இல்லாதொழிப்பது தொடர்பிலும் எந்த தீர்மானம் எடுக்கப்படவில்லை என்றும் அமைச்சரவை பேச்சாளர் கருத்து வெளியிட்டிருக்கின்றார்.
தாயகத்தின் புனித போரிலும் எமது நிம்மதியான வாழ்வுக்காகவும் விடுதலைக்காக போராடி இருபது வருட போராட்ட வாழ்வில் பதினோரு வருடங்கள் மிக முக்கிய சமரின் போது காயங்களுடன் இராணுவத்தினால் பிடிக்கப்பட்டு மெகசன் சிறைச்சாலை வாழ்வில் கழித்த பண்பாளனின் வெளிக்கள பாதுகாப்பு பிரிவிலிருந்த செந்தில் ராஜ், நாவலர் வீதி மேற்கு, முள்ளியவளை, முல்லைத்தீவு. தாயக மீட்பில் விழுப்புண் அடைந்து மிகவும் கஷ்டமான நிலைமையில் இருக்கின்றார். உதவி செய்ய விரும்புவோர் உதவி செய்யலாம். அவருடைய தொடர்பு இலக்கம் எழுபத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்று நாற்பத்தி ஏழு எண்பத்தி மூன்று ஒன்று. இன்னுமொரு தொடர்பு இலக்கம் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது நூற்றி நாற்பத்தி ஏழு எண்ணூற்றி முப்பத்தி ஒன்று. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையை சூறையாடிய வைத்தியர் மதியழகன் தொடர்பான செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. வைத்திய நிபுணர் ஈஃப்ரா அவர்களின் முன்னாள் எலும்பு முறிவு வைத்திய நிபுணர் சுவர்ணகுமார் அவர்களின் முயற்சியினாலும் தற்பொழுது மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் நிர்மாணிக்கப்பட்டிருக்கும் கட்டட தொகுதி ஒன்றுக்கு நூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் செலவில் மருத்துவ உபகரணங்கள் கொள்வனவு செய்வதற்கு சுகாதார அமைச்சு பண ஒதுக்கீடு செய்தனர். இந்த பணத்தை கொண்டு குறித்த உபகரணங்கள் கொள்வனவு செய்த முயற்சித்த மட்டக்களப்பன் அலிபாபா லெப்பை அவரது தலைமை திருடனான வைத்தியர் மதியழகனுடன் ஒரு கம்பெனியை நாடியுள்ளார். குறித்த கம்பெனியும் இவர்கள் கேட்ட உபகரணங்கள் வழங்க சம்மதித்ததுடன் குறித்த கொள்வனவுக்காக முப்பது வீதம் வரை கமிஷன் வழங்குவதாக வாக்குறுதி அளித்துள்ளனர். மக்கள் முப்பது வீதம் என்பது குறித்த கொள்ளளவில் நாற்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாவாகும். ஆகவே இந்த பேரத்தில் அக்கறை கொண்ட அலிபாவும் தலைமை திருடனும் அந்த கொள்ளளவுக்காக வேலைகளில் நரித்தனமாக ஈடுபட்டனர். அரச நிதி பிரமாண விதிகள் இவற்றையும் கண்டுகொள்வதற்கு கமிஷன் பண ஆசையிடம் இடம் தரவில்லை. இந்த செய்தி வைத்தியசாலையின் தலைமை கணக்காளர் பகுத்தறிந்து விட்டார். குழுவின் தலைமைகள் மதன் மதனழகன் தனது குடும்ப உறுப்பினர்களான சில வைத்திய நிபுணர்களையும் தலைமையை ஏற்று காட்டிக் கொண்டிருந்த தனியார் வைத்தியசாலையின் பங்காளிகளான சில வைத்திய நிபுணர்களையும் கொண்டு தலைமை கணக்காளருக்கு எதிராக பெட்டிஷன் போட்ட தயாராகிவிட்டார். வைத்தியசாலையின் வளர்ச்சிக்கு தலைமை கணக்காளர் தடை என்பதை அறிவிக்கும் கடிதம் தயாரிக்கப்பட்டு பதினேழு வைத்திய நிபுணர்கள் கையொப்பமிட்டு இந்த தலைமை கணக்காளரை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று விண்ணப்பத்தையும் சுகாதார அமைச்சுக்கு சமர்ப்பித்திருந்தனர். தமது பண ஆசைக்காக இதையும் செய்யும் இந்த திருடர் கூட்டம் தயாராகிவிட்டது. மொத்த தொகையில் பெரும்பகுதியை கமிஷனாக பெற்றுவிட்டு வெறும் பொருட்களை வாங்கிய மருத்துவ உபகரணங்கள் காட்டிய மதனழகன் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட சத்திர சிகிச்சை கூடத்தின் திட்டத்தை கொண்டு திரிகின்றார். நீங்கள் உங்கள் குடும்பமும் நன்றாக வாழ்ந்துவிட வேண்டாம். ராமநாதன் அர்ச்சுனா மட்டக்களப்பு போகத்தான் வேணும். வட மாகாணங்களில் நடக்கின்ற ஊழல் தொடர்பான மோசடிகளை வெளியுலகத்துக்கு முதலில் கொண்டு வந்தவர் ராமநாதன் அர்ச்சுனா. இதுபோன்ற மட்டக்களப்பு மண்ணிலும் தயாராகிவிட்டதாம்.
யோசித ராஜபக்சவுக்கு சிஐடி விசாரணை, ஐந்து முன்னாள் அரசியல்வாதிகளுக்கு சிக்கல். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்சவை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு. சட்டவிரோத சொத்துக்கள் பெற்றுக்கொண்ட சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காக குறித்த அழைப்பு விடுக்கப்படுகிறது. எதிர்வரும் மூன்றாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக வேண்டும் என்று அறிவித்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு பாரிய நிதி மோசடி, கொலை சம்பவங்கள் உட்பட பல்வேறு குற்றச்சாட்டுகளுடன் நேரடியாக தொடர்புடையதாகவும் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள், தகவல்கள் குறித்து அடிப்படையில் விசாரணை ஆரம்பிக்க இருப்பதாக அரசாங்க தகவல்கள் திணைக்களம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. அத்தோடு மேலும் ஐந்து முன்னாள் அமைச்சர்களின் விசாரணைக்கு துரிதப்படுத்த அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தி வருகிறது. சவுதி அரேபியாவின் சுனாமி வீடமைப்பு திட்டம் நிலைமைகளை கேட்டறிந்து கொண்ட ஜனாதிபதி எப்போதுதான் தீர்வு கிட்டும்? அம்பாறை மாவட்டம் அக்கரைப்பற்று பிரதேச பிரிவில் நுரைச்சோலை சுனாமி வீட்டு திட்டத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் வீடுகள் பாதிக்கப்பட போய் வீடற்றவர்களாக அலையும் பயனாளிகளுக்கு விரைவில் வழங்கப்படும் சாத்தியங்கள் எதுவும் தென்படவில்லை என்ற காணி உரிமைகளுக்கான அம்பாறை மாவட்ட செயலணியின் இணைப்பாளர் நிஹால் அகமட் அறிவிக்கின்றார். இருபது வருட நினைவு நாளன்று அம்பாறை மாவட்ட செயலாளரை சந்தித்த போது வீடுகள் விரைவில் பயனாளிகளிடம் வழங்கப்படாது என்றும் நிலைமைகள் அறிந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சவுதி அரேபிய அரசாங்கம் நிதியை கொண்டு அமைக்கப்பட்டிருக்கும் வீடுகளை சுனாமியினால் பாதிக்கப்பட்டோருக்கு வழங்க கோரி அம்பாறை மாவட்ட செயலகத்தில் மாவட்ட செயலாளர், சிந்தக திட்டமிடல் பணிப்பாளர் ஆகியோரினால் சுனாமியினால் பாதிக்கப்பட்டவரை உள்ளடக்கிய காணி உரிமைக்கான அம்பாறை மாவட்ட செயலணி சந்திப்பு ஒன்றை நடத்தியிருந்தனர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சுனாமி நுரைச்சோலை வீட்டுத்திட்ட வீடுகளை அதன் உட்கட்டமைகளையும் பயனாளிகளுக்கு வழங்க ஆயத்தமான போது பௌத்தர் தேரருடைய தலைமையில் நடத்தப்பட்ட எதிர்ப்பு ஆர்ப்பாட்டமும் அதன் பின்னர் உச்ச நீதிமன்றத்தில் தேரருடைய தலைமையில் தொடரப்பட்ட வழக்கின் தீர்ப்பின் பிரகாரணம் வீட்டுத் திட்டத்தை கையளிப்பதில் தொடர்ந்தும் சிக்கல் நிலவி வருகிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடரப்பட்ட வழக்குகளின் அடிப்படையில் இன்று வரை தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பன்னிரெண்டாம் மாதம் இருபதாம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா என்னை அழைத்து தொடர்பில் கேட்டறிந்து கொண்டதாகவும் வழக்கு தீர்ப்பை மீறி செயற்பட முடியாத நிலைமை இருப்பதாகவும் கவலை வெளியிட்டிருந்தார். வழக்கு தீர்ப்பின் அடிப்படையில் காணி பகிர்ந்தளிக்கும் தேசிய கொள்கை அடிப்படையில் வழங்கப்பட இருப்பதாக அறிய முடிகின்றது. வழக்கினை மீண்டும் அழைக்க வேண்டும் என்றும் அவ்வாறு வழக்காளிகள் மீண்டும் அழைக்கப்படும் போது அவர்களுடைய நிலைப்பாடு தொடர்பிலும் எமக்கு கூற முடியாது. இங்கே நடைபெறுகின்ற பேச்சுவார்த்தைகளில் தெளிவாக காண வேண்டிய பல கேள்விகள் எமக்கு இருக்கின்றன. குறிப்பாக பௌத்த தேரர்களின் இடையூறு காரணமாகவே இவ்வாறு நுரைச்சோலை சுனாமி வீட்டுத் திட்டம் இதுவரை மக்களுக்கு கையளிக்கப்படுகின்ற விடயம் யாவரும் அறிந்த விடயங்களில் ஒன்றோ. பௌத்த தேர்களுக்கு எதிராக ஜனாதிபதியோ உச்ச நீதிமன்றமோ எதிராக செயற்படாது என்பதை மறந்துவிட வேண்டாம். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்டப்பட்ட வீடுகள் இன்று வரை யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. இதன் பின்னால் இருப்பது என்ன என்பது நன்றாகவே தெரியும். வைத்தியர் ராம்நாதன் அர்ச்சுனாவிடம் ஆயிரம் மில்லியன் ரூபாய் நஷ்டஈடு கேட்டு கோரல்.
ஊடகங்களில் தன்னை பிரபலப்படுத்தும் நோக்கில் பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்தும் அர்ச்சனாவுக்கு எதிராக ஆயிரம் மில்லியன் ரூபாய் நஷ்டஈடு கோரி வழக்கு தாக்கல் செய்ய இருப்பதாக பனை அபூர்வ சபையின் தலைவர் சகாதேவன் வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். மஹிந்தவை பாதுகாக்க வேண்டியது நாட்டினுடைய பிரதான பொறுப்பாகும். வடகிழக்கில் இருக்கும் இராணுவ பாதுகாப்பு அரண்கள் நீக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு வழங்கப்பட்டுள்ள சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி சூழ்ச்சிகள் நடக்கலாம். எனவே பாதுகாப்பு தரப்புகள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்று அம்பேப்பட்டிய சுமணத்திரர் வேண்டுகோள் வைக்கின்றார். மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் நந்திக்கடலில் போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இதனால் சர்வதேச ரீதியில் அவர் எதிர்கொண்ட அழுத்தங்கள் ஏராளம். போர் இவ்வாறு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டாலும் எமது நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்த சூழ்ச்சிகள் முன்னெடுக்கப்படலாம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் கூட இதனோர் அங்கம்தான். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுவிட்டால் மஹிந்தவுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லை என்று எவராலும் கூற முடியாது. எனவே மஹிந்தவை பாதுகாக்க வேண்டியது நாட்டினுடைய கடமை. எழுபத்தி ஆறு ஆண்டுகால சா சாபத்துக்கு முடிவு கட்டத்தான் அனுரவை ஜனாதிபதி ஆக்கினார்கள். எனவே அவரின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த வேண்டாம். ஜனாதிபதி மாளிகை பகுதியில் இருக்கும் வீதிகளிலிருந்து பாதுகாப்புகள் நீக்கப்பட்டதன் நோக்கம் என்ன? யாழ்ப்பாணம், வவுனியா, மட்டக்களப்பு பகுதியிலிருந்து இராணுவ பாதுகாப்பு அரண்கள் நீக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு வழங்கப்பட்டுள்ள சுதந்திரத்தை சிலர் தவறாக பயன்படுத்தி சூழ்ச்சிகள் செய்யலாம். மீண்டும் யுத்தங்கள் ஆரம்பிக்கலாம். ஆகவே பாதுகாப்பு தரப்பினர் விழிப்பாக இருக்க வேண்டாம். ஏனெனில் புலிகள் காடு மாறினாலும் அதன் உடலிலுள்ள புள்ளிகள் மாறாது என்பார்கள். ஜனாதிபதி செயலக வீதிகளை திறக்க முடியும் என்றால் திவிலுப்பத்தன வீதியை ஏன் திறக்க முடியாது என்றும் தேரர் கேள்வி கேட்டிருக்கின்றார். அரசியல் குழுவின் தலைவராக மாவை, பதில் தலைவராக சிவஞானம் சுமந்திரன். தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு தலைவராக மாவை சேனாதிராசாவும் எஞ்சிய காலங்களுக்கான பதில் தலைவராக சிவஞானமும் செயற்படுவார்கள் என்று தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு தீர்மானித்திருப்பதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அறிவிக்கின்றார். கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசன் ராஜினாமா தொடர்பாக வாக்கெடுப்பு நடத்துவதாக இருந்த இது தொடர்பில் பல வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றது. பதினெட்டு உறுப்பினர்கள் கையொப்பமிட்ட ஆவணம் ஒன்று சபைக்கு கையளிக்கப்பட்டது. மாவை சேனாதிராசா கட்சியின் நன்மை கருதி அவர் நற்பெயருக்கு களங்கம் இல்லாமல் தன்னுடைய ராஜினாமை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் அதில் அவர்கள் கேட்டிருந்தார்கள். இறுதியில் கட்சி ஏகமனதாக ஒரு தீர்மானத்தை எடுத்திருந்தது. மாவை சேனாதிராசா கட்சியினுடைய அரசியல் குழுவின் தலைவராக தொடர்ந்தும் செயற்படுவார். கட்சியின் தலைவர் ராஜினாமா செய்தால் இன்னொருவர் நியமிக்கப்பட வேண்டாம். அந்த வகையில் எஞ்சிய காலத்துக்கு பதில் தலைவராக கட்சியினுடைய சிரேஷ்ட உபதலைவர் சிவஞானம் செயற்படுவார். ஆகவே கட்சியின் தலைமை பதவியை சிவஞானம் வகிப்பார். அரசியல் குழு என்பது குழுவாக எடுக்கப்படும் தீர்மானங்களை மையப்படுத்தி நகரம். இதேவேளை கட்சி தொடர்பாக யாழ்ப்பாணத்தில் தொடரப்பட்ட வழக்கில் இதுவரை கட்டளைகள் எதுவும் வழங்கப்படவில்லை என்றும் இது குறித்து கருத்து தெரிவிப்பது இல்லை என்றும் கருத்து வெளியிட்டிருக்கின்றார் சுமந்திரன்.